இந்த கேள்வியில ஓ மையம் என தரப்பட்டுள்ளது. ஓசிபி அந்த கோணத்தை தான் கண்டுபிடிக்க போறோம். சரியா? ஓசிபி. சரி பாருங்க, இதுதான் நமக்குரிய ஓசிபி கோணம். இந்த கோணம் சரி. இங்க பாருங்க, இது வந்து ஒரு நாண். ஓகே, இந்த நான்கு மையத்திலிருந்து வரையும் கோடு. சரியா? இந்த நாணுக்கு மையத்திலிருந்து வரையும் கோடு இருசம கூறிடப்படும் எனின் இது செங்கோணமாக இருக்கும். ஓகே, நாணிலிருந்து, ஓகே, நாணிற்கு மையத்திலிருந்து வரையப்படும் கோடு அதனை இருசம கூறிடுமெனின் அது செங்குத்தாக இருக்கும். செங்குத்தாக இருக்கும். ஆகவே இந்த கோணம் செங்கோணம், இந்த கோணம் செங்கோணம். இந்த கோணம் பாருங்க, இது ஐம்பதா இருந்தா மைய கோணம் பரிதி கோணம். பாருங்க, இந்த கோணம் மையத்தில் அமைக்குது. சரியா? இந்த இரண்டு புள்ளிகளால இந்த கோணம் மையத்தில் எதிரமைக்கப்படும் கோணம் ஐம்பது பாகை. அதே மாதிரி இதே ரெண்டு புள்ளிகளால பரிதியில எதிரமைக்கும் கோணம். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்ல, பரிதினா இங்க மட்டும்தான் எதிரமைக்கணும்னு இல்ல, பரிதியில எவ்வளோ இடங்கள் இருக்கு பாருங்க. இங்க எதிரமைக்கலாம், இங்க எதிரமைக்கலாம், இங்க நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி முக்கோணிகள் எதிரமைக்கப்படலாம். அதுல ஒரு பாசிபிலிட்டி தான் இங்க தந்திருக்காங்க. ஆகவே மைய கோணத்தின் அரைவாசி பரிதி கோணமாக இருக்கும். சரியா? இந்த மைய கோணம் ஐம்பதுனா பரிதி கோணம் ஐம்பதுல அரைவாசி இருபத்தி ஐந்து பாகை. ஓகே, இருபத்து ஐந்து பாகையாக இருக்கிறது. இப்போ இந்த முக்கோணியை வெளியே எடுக்கிற மாதிரி யோசிச்சு பாருங்க. சரியா? இந்த மு முக்கோணியை வெளியே எடுக்கிறோம். இந்த கோணம் நமக்கு தெரியும் செங்கோணம். சரியா? செங்கோணம். இவர் இருபத்தி ஐந்து பாகை. இதுதான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய ஓசிபி கோணம். சரியா? ஓசிபி கோணம் இதுதான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய கோணம். முக்கோணியின் யாதாயினும் ஒரு பக்கத்தை நீட்ட வரும் புறக்கோணம் அகத்தெதிர் கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். ஆகவே தொண்ணூறு சமன். இந்த புறக்கோணம் வந்து தொண்ணூறு பாகை, புறக்கோணம் தொண்ணூறு பாகை. தொண்ணூறு வந்து இந்த ஓசிபியையும் இருபத்தி ஐந்தையும் கூட்டுறதுக்கு சமனா இருக்கும். இருபத்தி ஐந்து பாகையும் கூட்டுறதுக்கு சமனா இருக்கும். ஓசிபியின் பருமன் கண்டுபிடிக்க தொண்ணூறுல இருந்து இருபத்தி ஐந்தை கழித்தீங்கன்னா அறுபத்து ஐந்து பாகை. அறுபத்து ஐந்து பாகை தான் உங்களுக்குரிய ஓசிபியாக இருக்கும். இன்னொரு முறை சொல்றேன் பாருங்க. ஆறையும் இந்த நானும் இடைவெட்டும் போது, சரியா, இது மொத்த நீளம் இருசம கூறிடப்படும் எனின் இது செங்கோணம். அடுத்து இந்த இரண்டு புள்ளிகளால் மையத்தில் எதிரமைக்கும் கோணமானது பரிதியில் எதிரமைக்கும் கோணத்தின் இருமடங்கு. சரியா? ஆகவே இது ஐம்பதா இருந்தா அதன் அரைவாசி தான் பரிதி கோணம். பரிதி கோணம் ஐம்பதுண்ட அரைவாசி இருபத்தி ஐந்து. இப்ப இது ஈஸி தான். கோணியில இந்த புறக்கோணம் தொண்ணூறு. ஆகவே இருபத்தி ஐந்தையும் ஓசிபியையும் கூட்டுனா தொண்ணூறு வரும். ஓசிபி கண்டுபிடிக்க நூற்றி சாரி தொண்ணூறிலிருந்து இருபத்தி ஐந்தை கழிக்கும் போது ஓசிபி சமன் அறுபத்தி ஐந்து பாகை என கிடைக்கும்.